Welcome to Kids Activity World. இப்போ நான் உங்களுக்கு ஒரு குட்டி கதை சொல்ல போகிறேன். கதை பேர் விறகு வெட்டியும் நதி தேவதையும். ஒரு ஊரில் ஒரு ஏழை விறகு வெட்டுறவங்க இருந்தாங்களாம். அவர் எப்பயும் காட்டுக்கு போய் விறகு வெட்டி அதில் வர காசை வச்சு தான் அவர் சாப்பாடு எல்லா செலவையும் அவர் பார்த்துப்பாராம். ஒரு நாள் அது மாதிரி காட்டுக்கு போகிறாராம். காட்டுக்கு போய் மரம், அது காஞ்சி போன மரமாக இருந்தால் தான் நல்லா இருக்கும்னு தேடி தேடி பார்த்தாராமா. ஒரு நதி பக்கத்தில் ஒரு மரம் இருந்துச்சாம். சரி, இந்த மரத்தை வெட்டிக்கலாம் அப்படின்னு சொல்லி வெட்ட போகிறாராம். அவர் வெட்டிக்கிட்டே இருக்காராம். அது வேற மத்தியான வேலை, ரொம்ப வெயிலாக வேற இருந்துச்சாம். அவரு கஷ்டப்பட்டு அதை வெட்டிக்கிட்டே இருந்தாராம். அப்படி வெட்டும் போது கை தவறி அந்த கோடாலி கீழே விழுந்துருச்சாம் நதிக்குள்ள. அவருக்கு என்ன பண்றதுன்னே தெரியலையாம். ஐயோ, நதிக்குள்ள விழுந்துருச்சு, அது எங்க போச்சுன்னு தெரியலையே அப்படின்னு சோகமா உக்காந்துருந்தாராம். அப்போ நதி தேவதை மேல வந்துச்சாம். ஏன்பா நீ இவ்வளோ சோகமா உக்காந்துருக்க அப்படின்னு கேட்டுச்சா. அதுக்கு அவர் சொல்றாரா, என்னோட கோடாலி கீழே விழுந்துருச்சு விறகு வெட்டும் போது, அதனால தான் எனக்கு ஹெல்ப் பண்றீங்களா, இது எடுத்துட்டு வரீங்களா அப்படின்னு கேட்டாங்களாம். சரி அப்படின்னு சொல்லிட்டு உள்ள போய் ஒரு தங்க கோடாலி எடுத்துட்டு வந்து இதுவா உன்னது அப்படின்னு கேட்டாங்களாம். விறகு வெட்டி, ஏன் இது என்னது இல்லை, இப்படி இருக்காது என்னது அப்படின்னு சொல்லிட்டாராம். சரின்னு உள்ள போய் வெள்ளி கோடாலி எடுத்துட்டு வந்து அந்த தேவதை காமிச்சுதான். இதுவா உன்னது அப்படின்னு கேட்டான். ஆஹா, இதெல்லாம் என்னது கிடையாது அப்படின்னு சொன்னாராம். சரின்னு கீழே போய் அவரோட அந்த இரும்பு கோடாலியை எடுத்து வந்து காமிச்சார். ஆம் தேவதை, இதுதான் என்னோட கோடாலி, எனக்கு கொடுத்துட்றீங்களா அப்படின்னு சொன்னாங்க. சரின்னு கொடுத்துட்டாங்களா அவங்களுக்கு. கொடுத்தோடனே ஒரே சந்தோஷமா, ரொம்ப நன்றி தேவதை, மறக்கவே மாட்டேன் இது அப்படின்னு சொன்னாராம் அவர். உடனே தேவதை கொஞ்ச நேரம் இரு அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போய் அந்த தங்க கோடாலி வெள்ளி கோடாலியும் அவருக்கே எடுத்துட்டு வந்து கொடுத்துட்டாங்களாம். உன்னோட நேர்மையை பார்த்தேன், இதுக்கு தான் இந்த பரிசு அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரெண்டு கோடாலியும் கொடுத்துட்டு தேவதை மறைஞ்சு போயிட்டாங்களாம். இவரும் இந்த ஏழை விறகு வெட்டியும் ரொம்ப சந்தோஷமா இது ரெண்டையும் வீட்டுக்கு எடுத்துட்டு போனாங்களாம். இதுல இருந்து என்ன தெரியுது? நேர்மையே கொள்கை.